ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு prawn gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். போகலாமா? ஒரு பேனில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடலாம். வதங்கின உடனே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பச்சை வாசனை போனவுடனே கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன் அதில். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அப்புறம் மிளகு சீரகம் சோம்பு கலந்து தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதுவே தண்ணி விடும். இது மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இப்போது இறால் நல்லா வெந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். Prawn gravy ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.